அலைகள் ஓசை என்று அழைக்கப்படும் ஒரு அழகான அமைதியான கிராமம் இருந்தது. அந்த கிராமம் ஒரு பழைய நதிக்கரையின் அழகிய ஓரத்தில் அமைந்திருந்தது. நதியின் நடுவே மூன்று பெரிய வட்டமான கற்கள் மர்மமாக நீருக்குள் கிடந்தன. கிராம மக்கள் அவற்றை சுழலும் கற்கள் என்று அழைத்தனர். அந்த கற்கள் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று இரவில் மெதுவாகச் சுழலும் என்று ஒரு தொன்மையான கதை தலைமுறை தலைமுறையாக உலவியது.
ஆகாஷ் கண்ணா, மறுபடியும் பௌர்ணமி நெருங்குது. இந்த கற்களை பத்தி எச்சரிக்கையா இரு. ராத்திரி நேரத்துல நதிக்கு கிட்ட போகாதே. போன பௌர்ணமியில கூட பக்கத்து கிராமத்துல இருந்து வந்த ஒரு பயணி கிணத்து பக்கம் போனதுக்கு அப்புறம் திரும்ப வரலையாம்.
ஆ தாத்தா, இந்த கற்கள் சுழலும்னு சொல்றதெல்லாம் பழைய கதை தாத்தா. இப்பெல்லாம் என்ன யார் அதையெல்லாமே நம்புறது? யாரும் வந்து நேர்ல பார்த்தது கிடையாது. அதெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை தாத்தா.
அது வெறும் சுழல்றது மட்டுமில்ல ஆகாஷ். அந்த கற்கள் சுழலும் போது ஒரு மறைக்கப்பட்ட புதையலோட ரகசிய பாதை திறக்கும்னு சொல்லுவாங்க. அது வெறும் தங்கம், வைரப் புதையல் இல்லை, பல நூற்றாண்டுகளின் ஞானம், ரகசியமான சக்திகள் கொண்ட ஒரு புதையல். ஆனா அந்த புதையலை அடைய ஒரு பெரிய சவால் காத்திருக்கும் கண்ணா. அது சாதாரண சவால் இல்ல, மனசையும் தைரியத்தையும் சோதிக்கிற சவால்.
ஆகாஷ் தாத்தா சொன்ன அந்த மறைக்கப்பட்ட புதையல் கதையைக் கேட்டு தன் மனதுக்குள் ஒரு புதிய ஆர்வத்துடன் திட்டமிடத் தொடங்கினான். நண்பர்களான பிரியா மற்றும் கமலுடன் சேர்ந்து அந்த கற்களின் மர்மத்தை உடைத்து அந்த புதையலைக் கண்டறிய முடிவு செய்தான். பௌர்ணமி இரவு வந்தது. வானில் முழு நிலவு பிரகாசமாக ஒளிர்ந்தது. அதன் கம்பீரமான பிம்பம் நதி நீரில் ஒரு வெள்ளிப்பாதை போல பிரதிபலித்தது.
ஆகாஷ், இங்க ஏதோ ஒரு விசித்திரமான சக்தி இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு மனசுக்குள்ள ஒருவித பயம் தோணுது. நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த கற்கள் அமானுஷ்ய சக்தியால தான் சுழலும்னு.
அதெல்லாம் சும்மா பிரியா. இருட்டை பார்த்து பயப்படுறது போல இதுவும் வெறும் கற்பனைதான். ஆகாஷ் சொன்னது போல வெறும் கல்லுதான்.
அவர்கள் மூவரும் நதியின் கரையில் உள்ள ஒரு பெரிய பாறையில் அமர்ந்து கடிகாரத்தின் முள்ளை பார்த்துக் கொண்டிருந்தனர். நேரம் மெதுவாக நகர்ந்தது. சரியாக நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு ஒரு மெல்லிய ஆனால் உள்ளத்தை அதிரச் செய்யும் ரீங்காரச் சத்தத்துடன் நதியின் நடுவிலுள்ள அந்த கற்கள் மெதுவாக களிமண்ணில் சக்கரம் சுழல்வது போல சுழலத் தொடங்கின. அதை நேரில் பார்த்ததும் மூவரும் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். அவர்களின் வாய் பிளந்தது.
தாத்தா சொன்னது உண்மைடா. ரவி, பிரியா, பாருங்க, கற்கள் நிஜமாவே சுழலுது. இது கனவா இல்ல நிஜமான்னு தெரியல.
ஐயோ, அங்கே பாருங்க. கற்களுக்கு நடுவுல ஒரு பாதை தெரியுது. அந்த பாதை எங்க போகுதுன்னு தெரியல.
சுழலும் கற்களுக்கு நடுவே நதியின் ஆழத்திலிருந்து ஒரு சிறிய இருண்ட குகைப்பாதை மர்மமாகத் திறந்தது. அந்த பாதையிலிருந்து ஒரு மெல்லிய நீல நிற ஒளி மங்கலாக வெளிவந்தது. அது நதி நீரில் ஒரு மாயத் தோற்றத்தை உருவாக்கியது.
அடடே, புதையல் பாதை! இதுதான் நம்ம தேடி வந்த புதையல். உள்ள போய் பார்க்கலாமா?
பொறுடா கமல். தாத்தா ஒரு சவால் பத்தி சொன்னாரே, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு போலாம். சவாலை எதிர்கொள்ளாமல் போனால் ஆபத்தா இருக்கும்.
வருகை தந்தவர்களே, இந்த பாதைக்கு ஒரு பெரிய சவால் உண்டு. இந்த புதையல் வெறுமனே பளபளக்கும் தங்கம் அல்லது விலைமதிப்பற்ற வைரம் இல்லை. அது பல நூற்றாண்டுகளின் அறிவும் ஞானமும் இந்த உலகின் ரகசியங்களும். அதை அடைய நீங்கள் உங்கள் மனதிலும் உள்ள பயத்தை எதிர்கொண்டு ஒரு ரகசிய
என்ன புதிர்! நாங்கள் தயார்.
நான் பேசும் வார்த்தைகளைக் கேட்டு உண்மையை கண்டறியுங்கள். என்னை துரத்தும் நிழல் எது? நான் ஒளியைத் தொடும்போது நான் மறைந்து விடுவேன். நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். ஆனால் நீ என்னை தொட முடியாது. என் பதில் என்ன?
நிழலா? ஒளியைத் தொடும்போது மறையுமா? எப்போதும் நம்முடையே இருக்குமா? இது என்ன புதிர்?
எனக்கு தெரியும். பதில் நிழல்.
சரியான பதில். உங்கள் மனதிலும் உள்ள ஒளி உங்கள் பயத்தை மறைக்கும். நீங்கள் புதையலின் முதல் சவாலை வெற்றிகரமாக தாண்டிவிட்டீர்கள். ஆனால் இது ஆரம்பம் மட்டுமே. இரண்டாவது சவால் உங்கள் பேராசையை கட்டுப்படுத்துவது.
ஆகாஷ், பிரியா, கமல் மூவரும் ஒருவரையொருவர் ஆச்சரியத்திலும் மகிழ்ச்சியிலும் திக்குமுக்காடினர். அவர்கள் தங்கள் அறிவையும் தைரியத்தையும் பயன்படுத்தி புதையலின் முதல் சவாலை தாண்டிவிட்டனர். ஆனால் இரண்டாவது சவால், உங்கள் பேராசையை கட்டுப்படுத்துவது என்ற வார்த்தைகள் அவர்களுக்குள் ஒரு புதிய சிந்தனையை தூண்டியது. இந்த புதையல் அவர்களுக்கு என்ன ஞானத்தை கற்றுக் கொடுக்கும்? சுழலும் கற்களின் மர்மம் இப்போது அவர்களின் முன் ஒரு புதிய ஆழமான சாகசத்தை திறந்திருந்தது.